Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே தமிழ் வருஷத்திற்கான குரோதி வருஷத்திற்கான பொது பலன்களை ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அதில் போய் அந்த பலன்களை பாருங்கள். இங்கே நம்ம தமிழ் வருஷத்தில் முதல் மாதமான சித்திரை மாதத்துக்கான பலன்கள் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சித்திரை மாதத்திலே பெரிய ஹைலைட்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவருடைய பெயர்ச்சி தான். இது வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்தவர் இந்த சித்திரை பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இந்த மூன்றாம் இடத்துக்கு அவர் போகிறது நன்மையா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்கு குரு பகவான் வர்றாரு. அங்கேயும் அவர் சூரியனுடைய நட்சத்திரத்தில் முதல்ல சஞ்சாரம் பண்ணுவார். அந்த சூரிய பகவான் உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துக்குரியவர். ஆக இந்த மாதத்தில் லைஃப்பில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவார்கள். வாழ்க்கையில் நமக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அது இந்த பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. ஆக வருங்காலங்கள் மீனராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பகவான நன்மை தானே ஒழிய மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டாருங்கிற அர்த்தம் உங்களுக்கு இல்லை. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். நீங்கள் எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். இது எல்லாமே இந்த மாதம் தமிழ் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். இந்த மாதம் உங்களுக்கான பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருக்கும். நீங்கள் யாருடைய பணத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் வந்ததுக்கப்புறம் மணி ரொட்டேஷன் என்பது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குறிப்பாக சுக்கிர பகவானுடைய வீட்டில் குரு பகவான் வர்றதுனால உங்களுக்கு லைஃப்பில் மணி ரொட்டேஷனுங்கிறது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். பேங்க் ரொட்டேஷனும் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஆறுதலுக்காக சொல்கிறது இல்லை, ரியல் லைஃப்பில் நீங்கள் பார்ப்பீங்க. இங்கே உங்களுடைய பேச்சின் மூலமாக யாரெல்லாம் வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய சொத்து எதுவும் விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் நல்ல விலைக்கு விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, அல்லது இடம் மாறணும்னு நினச்சேன், அல்லது ஊர் மாறணும்னு நினச்சேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருங்கிறத இனி வருங்காலங்களில் கிரகங்கள் உங்களுக்கு உணர்த்தும். குறிப்பாக குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு உணர்த்துவதற்கு தயாராகிட்டார்னு அர்த்தம். ஸோ அது மட்டுமல்ல, நீங்கள் இருக்கக்கூடிய எந்த ஒரு செய்தியை தகவல்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அது சாதகமாகவே அமையும். திரும்ப திரும்ப அதை சொல்கிறதுக்கு காரணம், மூன்றாம் இடம் இறைவனுடைய அனுகிரகம் உள்ள ஸ்தானம். அந்த இடத்துக்கு உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வர்றது ஏதோ ஒரு விதத்தில் லைஃப்பில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றி உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அதுக்கான சோர்சஸ் நிறையவே உங்களுக்கு இருக்குது. ஆக வீடு விற்பதை பற்றியும் சொல்லியிருக்கேன், வாங்குறதை பற்றியும் இந்த மாதம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதம் யாரெல்லாம் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. நம்ம அம்மாவுடைய அன்பை ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக நான் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. நகை வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஆடை ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே பாசிபிலிட்டிஸாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்கும். யாரெல்லாம் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும் அல்லது எஃபர்ட் எடுத்து இது வரைக்கும் பண்ணி நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் இல்லைன்னு ஃபீல் பண்ணுறீங்க இருந்தீங்களோ உங்களுக்கான அங்கீகாரம் இந்த மாதம் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ நீங்கள் பார்த்த வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஸோ எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலை கிடைக்காது, அதுக்கான சோர்சஸ் இல்லை அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த சேலரி, இது அத்தனையுமே இந்த மாதத்தில் மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் நீங்கள் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேலையின் நிமித்தமான இடமாற்றங்களும் உங்களுக்கு உண்டு. ஸோ ஜாபில் நீங்கள் ஏதாவது சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க அல்லது உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்த்தீங்கன்னா அதற்கான சோர்சஸ் இருக்குது. நல்ல ஒரு வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு வேலையாட்கள் அமைவார்கள். லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி வெயிட் பண்ணி இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதியிருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ட்ரேடிங் பண்ணணும் அல்லது நீங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது. பெருசாக நீங்கள் லாபம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் குறைவு.
ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வந்து டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, யோசித்து பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். ஸோ இந்த மாதத்தில் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் நமக்கு கைக்கு பணமாக வர்றதில் கொஞ்சம் தடைகள் என்பது இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு கிடைக்கும், பொதுமக்களுடைய ஆதரவு உண்டு, உங்களுக்கு பப்ளிசிட்டி இருக்குது, நீங்கள் எல்லா விதத்திலையுமே ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் அவர்களை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வழக்குகள் இருந்தாலும் நீங்கள் வழக்குகளில் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னரோடும் நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு உங்களுடைய மன வாழ்க்கையில் இருக்குது. ஸோ யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க, அல்லது ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மூவ் ஆகலாம். அதற்கான சோர்சஸ் உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதம் இருக்குது. ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்களும் குறிப்பாக ட்ரை பண்ணலாம். அது இல்லாமல் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் அவரும் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். ஏற்கனவே நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிறையா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் நீண்ட தூரம் ஒரு ஜேர்னி அல்லது நீண்ட தூரம் ஒரு ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்புகள் வரும் காலங்களில் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவலில் டெவலப் ஆகும். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நீங்கள் எதிர்பாராத நன்மைகள் உண்டு. இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இன்னும் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.